உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி என்ன முடிவை தரப்போகிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மண்ணை இந்தியாவை ஆளக்கூடிய கட்சியும் போட்டியிடவில்லை, இந்த மண்ணை ஆண்ட கட்சிகளும் போட்டியிடவில்லை, இந்த மண்ணை ஆள வேண்டும் என்பதற்காக கிளம்பி இருக்கக்கூடிய பனையூர் கட்சியும் இங்கே போட்டியிடவில்லை. ஆனால் எந்த தேர்தலாக இருந்தாலும் இந்த மக்களுக்காகவும் இனத்துக்காகவும் தொடர்ந்து களத்தில் இருக்கக்கூடிய Naam Tamilar Katchi இப்பொழுதும் இந்த தேர்தலிலே மக்களை நம்பி நாங்கள் களத்தில் இருக்கிறோம். எவரோடும் கூட்டணி கிடையாது, ஓட்டுக்கு பணம் கிடையாது, சாராயம் கிடையாது, பிரியாணி கிடையாது, எதுவும் கிடையாது. இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய முகத்தை பாருங்க, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பணத்தை செலவு பண்ணி இந்த இனத்திற்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் என்னுடைய பிள்ளை என்னுடைய சந்ததி நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வந்த கூட்டமே தவிர, இந்த திராவிட ஸ்டாக்கிஸ்ட் இருக்கான் பாருங்க, அவங்கள மாதிரி வந்து வாடகைக்கு ஆட்களை கூட்டம் வந்த கூட்டம் கிடையாது. ஒரே ஒரு நம்பிக்கை இந்த மண்ணில் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஒரு காலத்துல வந்து தமிழ் தேசியம் பேசியவர்கள் நல்லா தமிழ் தமிழர் இயக்கம்ன்ற ஒரு அமைப்பு நடத்திக்கிட்டு இருந்தேன். முழுக்க முழுக்க பரட்ட தலையோடும் பஞ்ச பராரியா தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, எல்லா ஹீரோக்கள் தான். இதுக்கு முன்னாடி பேசின நம்முடைய கொள்கை பரப்பு செயலாளர் உட்பட, இதற்கு அடுத்து பேசக்கூடிய உட்பட எல்லாருமே இந்த இந்த தமிழ் தேசியத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதில் அண்ணன் செந்தமிழன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். தொடர்ந்து இந்த மக்களுக்காக பணியாற்றுறதுக்கான வேலைகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மூணாவது தேர்தல், இந்த தேர்தல் அண்ணன் கூட சொல்லுவாங்க, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அடுத்தது ரெண்டாவது இடத்துக்கு வந்து ஒன்று கொடுத்துட்டு போப்பா, எதுக்கு தேவையில்லாத நேரம் வரையும் தேர்தல் செலவு, இதுக்கான இவ்வளவு பணத்தை நம்ம செலவு பண்ணணுன்ட்டு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, ஒன்றை மட்டும் நான் சொல்லுகிறேன். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு கூட்டமைப்பு, மக்கள் நல கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இந்த தேர்தலில் மட்டுமல்ல, இனி வரும் எல்லா தேர்தலிலும் Naam Tamilar பக்கம் நிற்போம் என்கின்ற உறுதியோடு காந்தியவாதிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அண்ணனுக்கு வந்து காந்தியத்தினுடைய கொள்கையில வந்து பெரிய ஈடுபாடு கிடையாது, ஆனா பெரிய எதிர்ப்பும் கிடையாது. இன்றைக்கு காந்தியவாதிகள் வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மூன்றாம் தேதி வரை தேர்தல் பணியாற்றுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள்.
இதே பெரியாரும் வந்து நாங்க வந்து கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் எங்களுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் வரலாற்றினுடைய உண்மையை நம்ம சொல்லிதான் ஆகணும். ஒரு காலத்துல உலகம் வந்து தட்டையா இருந்துச்சுன்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா உலகம் உருண்டை என்பதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உருண்டைன்னு ஒத்துக்கிட்டோம். அதுதான் ஒரு காலத்துல நான் சொக்கா போடாம என் தெருல வந்து துணி போடாம நான் என் தெருல சுத்தி இருப்பேன். நீ அன்னைக்கு துணி போடாம சுத்தினி, இன்னைக்கு இதே மாதிரி சுத்துறான்னு சொன்னா என்னை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் சேர்ப்பாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் மீள் ஆராய்ச்சி செய்யறோம், மறு வாசிப்பு செய்யறோம், அதன் அடிப்படையில் நம்ம நிக்கிறோம். ஒரு அற்புதமான வேட்பாளர் நம்முடைய அருமை சகோதரி மாக்கி சீதாலட்சுமி அவர்கள். அந்த முகத்தை பாருங்கய்யா, பதிமூணு வருஷமா ஆசிரியர் பணியில வேலை செஞ்சுட்டு பொது வாழ்க்கைக்காக திருடி தின்றதுக்கு வரல, பொது வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு அரசு பணியை ராஜினாமா செய்து விட்டு இந்த இனத்துக்காக வந்து நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, மாந்திரிக மந்திரவாதி மாதிரியே இருப்பான் ஒருத்தன். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறுல விஜயகாந்த் கட்சி சார்பில் வந்து போட்டியிட்டு வென்று எல்லா கட்சியும் உடைச்ச கருணாநிதியோட சேர்ந்து வணிகர் சங்கம் உட்பட எல்லாத்தையும் உடைச்சவன் தான் கருணாநிதி, சரிங்களா? அந்த ஆள் கூட சேர்ந்துகிட்டு விஜயகாந்துக்கு துரோகத்தை பண்ணி விஜயகாந்தனுடைய மரணத்துக்கு ஒரு வகையில் காரணமாக இருந்த அந்த சந்திரகுமார் என்கின்ற மந்திரவாதி முத்தி பாருங்க. எங்கேயும் சுத்தி சுத்தி பாக்குறோம், ஒரு இடத்துல ஆள் கிடையாது. நாங்க நிக்கிறோம், களத்துல நிக்கிறோம். எங்களுடைய வலி என்ன, எங்களுடைய வேதனை என்ன, ஒரு நாள் வந்து பாருங்க. இந்த பிள்ளைகள் எப்படி வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம களப்பணியாற்றுறோம். நீ ஒத்த ரூபா கொடுக்காம திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற ஒரு வட்ட செயலாளரை கூட்டு வர முடியுமா? நீ காசுக்கும் காட்டி கொடுப்பதற்கும் கூட்டி கொடுப்பதும் தான் ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்க. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த நாட்டுல வந்து எழுபது ஆண்டு காலமா இந்த மண்ணை நாசமாக்கணும் ஒரு பெரும் மோசமான கூட்டம். அருமை பெரியோர்களே, ஒரு ஒரு நல்ல கற்றறிந்த வேட்பாளரை கொடுங்க. ஒரு பெண் புலிய இந்த தொகுதியில நிற்கக்கூடிய ஒற்றை பெண் அந்த அம்மா தான். அந்த சகோதரிக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். ஒளிவாங்கி சின்னம் மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலே நம்முடைய Naam Tamilar கட்சி வென்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கும். ஈரோடு கிழக்கு அப்படின்ற பத்தியான ஆய்வு வடநாடு பத்திரிகை உட்பட எல்லாருமே எழுத ஆரம்பிப்பாங்க. எப்படா ஒரு ஆளுங்கட்சியை ஒரு சாதாரண எளிய பெண் வென்றாங்கன்ட்டு. திண்டுக்கல் இடைத்தேர்தல் எப்படி அதிமுகவுக்கு திருப்புனையாக அமைந்ததோ அதே போல் ஈரோடு கிழக்கு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான திருப்பு முனையாக அமையும் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.